நேற்று ஈவினிங் வேறு ஒரு கஸ்டமர் ட்ரெஸ்லாம் தைக்கிறது கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இதில் வந்து என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4 ப்ளவுஸு 2 சுடிதார் செட் வந்து இருந்தது. எல்லாத்துக்குமே லைனிங் வந்து நீங்களே எடுத்து போட்டு தச்சுருங்க, ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதில் 2 ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு தைக்கணும், இன்னும் 2 ப்ளவுஸ் அவங்க அம்மாவுக்கு வந்து தைக்கணும். பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் மேரேஜ் வந்து வச்சுருக்காங்க. இந்த 2 ப்ளவுஸ் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் தான் போடுவாங்க. நான் வந்து அளவு வந்து எடுத்துக்கிட்டேன், ஓகேங்களா.
இது
எந்த மாதிரி பிரின்சஸ் கட் தைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிவிட்டு 3 டாட்டுக்கு பதிலாக நம்ம வந்து பிரின்சஸ் கட்டை யூஸ் பண்ணி தைக்க போகிறோம். கப் தனியாக பெல்ட்டு தனியாக தான் நம்ம வந்து தைக்க போகிறோம், ஓகேங்களா.
அன்னைக்கு.
இன்றைக்கி விளாக்கில் முருகருக்கு நான் 10 ரூபாய் வந்து காணிக்க போட்டேன். அதை கூட ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பேட் கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க, இதை கேட்க தான் நாங்கள் இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே நம்ம தைக்கிற அமௌண்ட்லேருந்து ஒரு பகுதி நான் முருகருக்கு காணிக்கையாக எடுத்து வைக்கிறனால தான் எனக்கு ரெகுலராகவே துணி வருது. Thank you.